பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் 109-வது ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்று காலை சென்னை நந்தனம் அண்ணா சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு தமிழக அரசு சார்பிலும் அ.இ.அ.தி.மு.க. சார்பிலும் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் 109-வது பிறந்தநாள் மற்றும் குருபூஜை விழாவை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பில் சென்னை நந்தனம் அண்ணா சாலையில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த படத்திற்கு மக்களவை துணைத் தலைவர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா சார்பில் கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன், கழக அமைப்பு செயலாளரும் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான திரு ஆர். வைத்திலிங்கம் MP, கழக தலைமை நிலைய செயலாளரும் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சருமான திரு எடப்பாடி கே. பழனிசாமி, கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை, கழக அமைப்பு செயலாளரும் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளரும் மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆய தீர்வுத்துறை அமைச்சருமான திரு பி. தங்கமணி, கழக அமைப்பு செயலாளரும் கோவை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் நகராட்சி நிர்வாகம் ஊரக வளர்ச்சி சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சருமான திரு SP Velumani, கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி செயலாளர் திரு ஆர். கமலக்கண்ணன், கழக எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான திரு we. Alexander MLA, மீன்வளத்துறை அமைச்சர் திரு டி. ஜெயக்குமார், சட்டம் நீதிமன்றங்கள் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் திரு CV Shanmugam, Dharmapuri மாவட்ட கழகச் செயலாளரும் உயர்கல்வித்துறை அமைச்சருமான திரு KP Anbazhagan, கழக மகளிரணி இணைச் செயலாளரும் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சருமான டாக்டர் வி. சரோஜா, கடலூர் கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான திரு MC Sampath, Tiruppur புறநகர் மாவட்ட கழகச் செயலாளரும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருமான திரு உடுமலை கே. ராதாகிருஷ்ணன், வேளாண்மை துறை அமைச்சர் திரு இரா துரைக்கண்ணு, செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு, பள்ளிக் கல்வி விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் திரு க. பாண்டியராஜன், விருதுநகர் மாவட்ட கழகச் செயலாளரும் பால்வளத்துறை அமைச்சருமான திரு KT Rajendra Balaji, ஊரக தொழில்துறை அமைச்சர் திரு ப. பெஞ்சமின், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் நிலோஃபர் கபில், தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகச் செயலாளர் திரு விருகை VN Ravi MLA, தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகச் செயலாளர் திரு VP Kalairajan ஆகியோரும் மற்றும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.